மனிதர்களாக இருக்கக்கூடிய நாம் மனிதாபிமானத்தோடு மக்களுக்கு உதவுவதற்கு நாம் முன்வர வேண்டும்.
நான் இட்லியில புளிசோறு சாப்பிட்டேன். இது இன்னைக்கு இது என்ன சேனல்லனா நிக்கிலு டோரா சேனல்.
டோரா சேனலா?
டோரா சேனல்ல போட்டேன்.
சரி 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 சரி.
ஆ
உனக்கு
சித்தாவூர் பகுதியில் நாங்கள் வசித்து கொண்டு இருக்கிறோம். நான் என் பெரிய பொண்ணுக்கு வந்து கண் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு நாங்கள் நிறைய பக்கம் உதவி கேட்டிருந்தோம். பல்வேறு கட்சிகள்கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் கேட்டிருந்தோம். யாருமே உதவி பண்ணல. திமுக க கட்சியை சேர்ந்த நா கார்த்தி அண்ணன் அவர்கிட்ட கேட்டிருந்தோம் உதவியை. அவர் வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி நாங்கள் போய் கேட்டதுக்கு அவர் வந்து நாங்கள் செய்து தரோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அதே மாதிரி ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு கண் பண்ணி விட்டார். அதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு கண்ணுக்கு கேட்டிருந்தோம் பண்ணி கொடுக்க சொல்லி, அதையும் செஞ்சு கொடுத்தாரு.
உட்காரு, நீ மட்டும் உட்கார் சொல்றான். நீ மட்டும் நடுவில் உட்காந்தா போதும்.
அவர் பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இப்போ அந்த பிள்ளைக்கு நல்லபடியாக கண் தெரியுது.
குழந்தைக்கு ரெண்டு கண்ணு தெரியுதா சார்? இப்போ
இப்போ ரெண்டு கண்ணும் தெரியுதுங்க, பரவாயில்ல.
எப்போ சார் ஆப்ரேஷன் முடிஞ்சது?
இப்போ முடிஞ்சு நேற்று முடிஞ்சுதுங்க.
நேற்று போய் வீட்டுக்கு கொண்டு வந்தீங்களா?
ஆ கூப்பிட்டு வந்தேங்க, நேற்று தான் வந்தோம்.
பா பாப்பாவுக்கு வந்து டாக்டர்கிட்ட போய் கேட்டப்போ ரெண்டு கண்ணும் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் எங்கெங்கேயோ உதவி கேட்டு எங்கேயுமே கிடைக்கல, இப்போதைக்கு முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உடனே கார்த்தி நான் கார்த்திக் அண்ணங்கிட்ட போய், அண்ணா இந்த மாதிரி பாப்பாவுக்கு கண் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க, நாங்கள் எங்களால் உங்களால் முடிஞ்ச உதவி நீங்கள் செய்யுங்கண்ணா அப்படின்னு சொல்லி நாங்கள் கேட்டிருந்தோம். இப்போ ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு கண் ஆப்ரேஷன் பண்ணி முடிஞ்சு மறுபடியும் போ இன்னொரு டைம் போகும்போது அண்ணா கிட்டே ஃபோன் பண்ணி, அண்ணா இன்னொரு கண் ஆப்ரேஷன் பண்ணணுங்கண்ணா, நீங்கள் ஏதோ முடிஞ்சது பண்ணுங்கண்ணா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தோம். மறுபடியும் அண்ணா டாக்டர்கிட்ட பேசி நான் இன்னொரு கண்ணு ஆப்ரேஷன் பண்ணி முடிச்சு நல்லபடிக்கு வீட்டுக்கு வந்துட்டோம். நீங்கள் செஞ்ச உதவியினால பாப்பாவுக்கு ரெண்டு கண்ணும் ஆப்ரேஷன் முடிஞ்சு நல்லா ஓடி ஆடி விளையாடுறாங்க. காலம் உள்ள வரைக்கும் உங்களை நாங்கள் மறக்க மாட்டோங்கண்ணா, மனசுலேயே வச்சுருப்போம்.
நீ கால் போட்டு
பாப்பாவுக்கு ரெண்டு கண்ணும் ஆப்ரேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் எங் எங்களோட சார்பாகவும் எங்கள் குழந்தைங்க சார்பாகவும் எங்கள் குடும்பத்தினர் சார்பாகவும் உங்களுக்கு மிகப்பெரிய ரொம்ப நன்றிங்க.
நான் நல்லா இருக்கும் கல்யாணம் ரொம்ப thanks.